வணக்கம்.
போயிடும்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க சாமி, வாங்க. ஓ, ஆரவல்ல இடத்துல கேட்டீங்களே, கேக்குறதெல்லாம் சரி, உடம்பு தாங்காதுண்ணா.
என்ன இத்தனை பெரிய உடம்பு வச்சிருக்கிற தாங்காதுங்கிற?
அண்ணா சரி, ஆரவல் நேரத்துல பாடி ஆகணும்.
எதுல பாடுறது?
பாடிட்டா
உடனே எடுத்து உனக்கு வாயில வச்சிருவேன்.
அதே அழுகி போய் கிடக்குது, அது எப்படி வைப்பேன்?
பணத்தை எடுத்து வச்சிருவேன்பா.
அப்படியா?
நீ வாயை பொழக்கிற லெவலுக்கு வைப்ப.
சரி. ஆமா, ஆரவல் நேரத்துல எந்த இடத்துல பாடுறது?
ஆமா,
இதே இடத்துல நின்றுட்டு பாடு.
இல்லப்பா,
அது யாருக்கே தெரியாது. யோ, அட இந்த இடத்துல பாடுறது ரைட்டு. ஆரவள்ளி நாடகத்துல கேட்கறீல, எந்த கட்டத்துல பாடுறது?
ஆமா,
அப்படி கேளுங்க மாமா.
கரெக்டா சொன்னீங்க.
ஆ சொல்லு
இந்த புழு கடை பாடு.
தம்பி, நீ சொல்லு.
அப்படிப்பா, ஆரவல் நேரத்துல எந்த கிளையில பாடுறது?
ஒரே பைத்தியக்காரனா இருக்கு.
அட இப்படி கேக்குது, நீ மனுஷன்.
ஆமா.
நான் தென்னை மரம் தெரியுதா?
ஆமா, சரிண்ணா.
மேக்க போறது கிழக்கு போறது விட்டுரு, தெக்க தலைவுல நின்றுட்டு பாடு.
ஏய் பைத்தியக்காரன். ஏய்யா, உனக்கு புரியுதா இல்லைங்களா?
புரியுது மாமா?
பிரியுதா பிரிய மாட்டேங்குதா?
தெரியும்.
ஏன்னா ஆரவள்ளி நாடகத்துல கேட்டல, எந்த பிரிவுலாம் பாடுறது?
அட பிரிவு கேக்குறேன். அந்த பைபாஸ் எங்க இருக்குதுல்ல, அந்த நெட்டா ஆத்தூர் போதில்ல, அந்த பிரிவில் நின்றுட்டு போய் பாடுப்பா.
ஆமா, ஆத்தூர் போத
நான் கோமாளிண்ணா, நான் கேக்குறேன் பாரு, தெலுங்கு தெரியுமா?
ஐயோ பிரமாதமா தெரியுமே.
அப்ப நான் தெலுங்குல கேக்குறேன், சரியா சொல்றீங்களா?
கேளு கேளு.
கோமாளி அண்ணா, கோமாளி அண்ணா, ஆரவல் நாடகம் நடிக்கிறே, ஆரவல் நாடகம் அண்ணா, நான் தேன்னு பாடுத்தேன்.
செப்பு தம்பி. நீ எப்ப கூதல பாடு.
பாடுற கேளு.
இதுக்காரனா மூணுட்டாங்க.
ஆரவல்லி நான் தாண்டா ஆரவல்லி, நான் தாண்டா, நானே தாண்டா, நான் தாண்டா ஆரவல்லி. கொடியனே, அடியே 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 கொடியனே.
எல்லாம் வரது பூரா அரை பைத்தியமாவே வருது.
நான் தாண்டா சூரவள்ளி, நான் தாண்டா, நான் தாண்டா சூரவள்ளி கொடியனே.
நான் தாண்டா வீரவள்ளி, நான் தாண்டா, நானே தாண்டா, நான் தாண்டா வீரவள்ளி பொடியனே.
பொறுமை ஆயா பொறுமை.
ஆறு அவனானு.
அடே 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 பொடியனே. எந்த ஊரு, எந்த தேசம், எந்த ஊரு, எந்த ஊரு, எங்கிருந்து எங்கு வந்தாய் பொடியனே?
எந்த
அடே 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 சிறு பொடியனே. அட யாரடையோ இங்கே அரவள்ளி.
ஐயோ ஐயோ, ஆறு ஐயோ நிறுத்து.
ஏய்,
ஐயோ ஐயோ
இந்த 7 பேரு பெண்களிலே 7 பேரு 7 பேரு அடி எவரடியோ சூரவள்ளி எங்கடா? அடியே அடியே போகாரே.
ஏயா, மத்தாது இதெல்லாம் புடிங்கிட்டு வந்துட்டா நாங்க எப்படி ஆடுறது? வாங்க.
ஏப்பா இதை வச்சுட்டு தான் நீங்க அடிக்கிறீங்க.
ஆ? ஆமா.
இது புடுங்கி வந்தா பண்ண மயிலையா புடுங்குவீங்க.
சரி வா.
ஏதாச்சும் படி ஒரு 200 ரூபா காசு
போட்டிருக்கேன்.
சும்மா கூத்தா
நீ 50 ரூபா
இங்க வாங்கல கோமாளி. அது 200 ரூபாய்க்கு தான் போகுமா? வாங்க இங்க வாங்க.
நாயை சப்போர்ட் பண்ணுது பாரு. ஒரு ஆள் எடுத்து தாங்க வர ரெண்டு பேர் போட்டு அடிக்கிறீங்களே. சும்மாவே நீ கூத்தாடுற.
ஐயோ, அவங்க அவங்க சாமான அவங்க கொடுத்தாதானே சரியா வேலை செய்ய முடியும். குடு குடு பாக்கலாம், சீக்கிரம் குடு. நாடகம் முக்காவாசி பெண் அப்ப மண்டை கூதுங்களா? 7 பேரு 7 பேரு அடி எவரடியோ சூரவள்ளி.
பெண்களிலே
ஓ பைத்தியக்கார கூதி, அடிக்கவே இல்லை.
பைத்தியக்கார புள்ளி மாதிரி தெரியுதா? ஆமா ஆமா, சாமானத்தை அங்கிட்ட கொடுக்காம சாமானத்தை மாத்து.
ஏய் இருடா இருடா. ஏப்பா உங்க பாட்டு ஆ.
ஏன்னா நான் இப்ப வருது பாரு. அடி யாரு?
நான் தானே சூரியவல்லி, நான் தான் சூரியவல்லி.
ஏய் ஏய்
டேய் கூடி புடிச்சு கூதி.
மத்தளக்காரங்க யாரோ சூனியம் வச்சிட்டாங்க.
ஏப்பா, நீ ஊர்ல ஊர்ல மலையில இருக்கிற பாம்பெல்லாம் இங்க ஓடியாந்துட மாட்டேங்குது.
யாரடியோ சூரவல்லி, யாரடியோ
தமிழ் அவரு தமிழ்
சூரவல்லி.
யார் அடியே?
தமிழ் தமிழ்ல அவர் சொல்லு, தமிழ்ல அவர் சொல்லு.
ஏப்பா அந்த மாதிரி பாட்டு பாவுற உன்னை கை கொடுக்கல. என்ன ஒரே கலாட்டா? ஆள் ஆளுக்கு என்னமோ அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, ஓடுறீங்க, ஓடியாறீங்க, ஒண்ணும் புரியல.
அண்ணா ஆர்ப்பாட்டங்க ஆரவல்லிங்கிற நாடகம் ஒரு அதிரடியான நாடகம் அண்ணா.
ஆ அப்படியா?
அதனால இப்படி இந்த கெதியில் இருக்குது.
அது இப்படிதான் இருக்கும். ஓ, இந்த கையில் தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
என்ன நடக்குது அதே மாதிரி. சரி இருக்கட்டும், இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ ஆ
என்ன மனசு மட்டும் எனக்கு சரியில்லை.
மனசு ஒத்துக்கல உனக்கு.
ஆமா, என்ன பண்ற?
அதனால ஆ
இது வேண்டாம், நல்லா காதல் கதையா, நல்லா லவ் பண்ற மாதிரி, அது மாதிரி ஒரு சின்னதா ஒரு பாட்டு வேணும்.
ஆ ஆ என்னண்ணா சொல்ற?
ஆமாப்பா.
சரியான இது பிடிச்ச ஆளாட்டு இருக்குது நீ.
அப்படி இல்ல, நீ இப்படி சோகமா ஒப்பேரி அடிக்க பாடுறது, ஒப்பேரி அடிக்க ஆடுறதுலாம் எங்களுக்கு தேவையில்லை.
ஆ ஆ
நாங்க பெருமா கோயில் கும்பிடுறோம், நாங்க லவ் விட்டுட்டு தான் கும்பிடுவோம்.
ஓ பெருமா கோயில் கும்பிடுறீங்களா?
ஆமாப்பா.
என்ன கொடுமை?
மாமா நான் புழுகு புத்தரவாரு.
ஆ
ஓ புழுகு புத்தரவாரியா?
ஓஹோ, கோயில் கும்பிடுங்கிறதுனால என்ன நாடகம் வைக்கணும்?
ஆமா, நல்லா ஒரு காதல் கதையா வைக்கணும்.
காதல் கதையா?
ஆமா, அதுல ஒரு பாட்டு பாடுனீங்கன்னா
சரி. மண்டக்கூதி பெருமா கோயில் கும்பிடுக்கு எப்படியா லவ் ஸ்டோரி வைப்ப நீ?
சரி விடு, உனக்கு அது வராது.
ஆ ஆமா.
நான் என் பக்தியான நாடகம் வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ, நீயே முடிவு பண்ணிட்ட, யாரையும் கேட்க தேவையில்லை.
ஆமா, நான் தான் என் ஊர்ல கரும்புக்காரத்தா
கரும்பு கருத்தாவா?
கரும்புக்காரத்தாயா? ஊரு பெத்ததே நான் தான்.
ஆ கோடுகாரரு.